இங்கே வேணுனது இது வரைக்கும் நிறைவேறாதவங்கன்னு யாருமே கிடையாது, எல்லாமே நிறைவேறி இருக்கு. ஒரு வேண்டுதல் நம்ம வச்சோம்னாக்க மூணு வாரம் வர்றேன், அஞ்சு வாரம் வர்றேன், ஏழு வாரம் வர்றேன், அதுக்குள்ளே எனக்கு இதை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வார கணக்காக வந்து வேணுனாக்க கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும் சக்தி வாய்ந்த அம்மன் Veeramakali அம்மன். இந்த Veeramakali அம்மன்கிட்ட சீட்டு எழுதி கட்டுறது ஒரு முறை. அந்த சீட்டில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க அவங்கவுங்களோட குறைகள், இடம் வந்து யாராவது அபகரிச்சுக்கிட்டு கொடுக்கல அப்படின்றவங்க, பணம் தெரியாமல் கொடுத்துட்டு ஏமாந்தவங்க, குழந்தை வரம் கேட்டு வர்றவங்க, முனீஸ்வரர் சன்னதியில் வந்து தொட்டில் கட்டி போட்டாங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் அவங்க குழந்தையோட வருவாங்க ஆலயத்துக்கு. இந்த முனீஸ்வரன் கோயிலில் வந்து கயிறு கட்டுறது ஃபேமஸாக இருக்கும். ஏவல், பில்லி, கண் திஷ்டிக்கு வந்து மெயினாக கயிறு கட்டுவோம் நாங்கள். மது பழக்கம் உள்ளவங்க வந்து இதை நிறுத்துறதுக்காக அந்த கயிறை கட்டிட்டு போய் ஒரு வருஷம் கட்டினாங்கன்னாக்க அதோட நிப்பாட்டிடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஞாபகமே வராது. இந்த Veeramakali அம்மனுக்கு வந்து உருவம் கிடையாது, சிலையெல்லாம் கிடையாது. சுயம்பு அம்மன், தன்னால் உருவான ஒரு அம்மன். aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் உள்ள பெரம்பூர் கிராமத்தில் Veeramakali Amman கோயில்னு ஆலயம். இந்த ஆலயம் வந்து மிக சக்தி வாய்ந்த அம்மன் வந்து Veeramakali அம்மன். இந்த Veeramakali அம்மனுக்கு வந்து உருவம் கிடையாது, சிலையெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு சுயம்பு அம்மன், தன்னால் உருவான ஒரு அம்மன். இது வந்து இதுக்கு முன்னாடி உள்ள தெய்வம் வந்து ஐயனார், ஐயனார் சன்னதி, அதுக்கப்புறம் வீர மகாமுனீஸ்வரர், அதுக்கப்புறம் வீரமகாளி, கோப்பரசு ஆகிய நாலு தெய்வங்கள் இந்த கோயிலில் இருக்குது. பெரம்பூர், புதுக்கோட்டை மாவட்டம் பெரம்பூரில் அமைந்திருக்கு இந்த கோயில். இது இந்த கோயிலுக்கு நிறைய வேண்டுதலோடு வருவாங்க மக்கள் வந்து. என்ன வேண்டுதல்னாக்க வந்து இடம் வந்து யாராவது அபகரிச்சுக்கிட்டு கொடுக்கல அப்படின்றவங்க, பணம் தெரியாமல் கொடுத்துட்டு ஏமாந்தவங்க, அது இல்லாமல் குழந்தை வரம் கேட்டு வர்றவங்க, அவங்க தான் வந்து நிறைய வருவாங்க. குழந்தை வரத்துக்காக வந்து தொட்டிலெலாம் கட்டி போடுவாங்க. முனீஸ்வரர் சன்னதியில் வந்து தொட்டில் கட்டி போட்டாங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்தில் அவங்க குழந்தையோடு வருவாங்க ஆலயத்துக்கு. அது மாதிரியான வேண்டுதல்லாம் நிறையா இங்கே நிறைவேறி இருக்குது. அது அந்த வேண்டுதலுக்காக நிறைய பேர் இங்கே வர்றாங்க. இங்கே வந்து வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு ஆகிய மூணு நாளில் தான் வந்து கும்பல் அதிகமாக இருக்கும். மூணு நாள் நல்ல விசேஷமாக இருக்கும். இந்த வீரமாகாளியம்மன்கிட்ட சீட்டு எழுதி கட்டுறது ஒரு முறை. அந்த சீட்டில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க அவங்கவுங்களோட குறைகள், அதான் நான் முதல்ல சொன்னது மாதிரி அந்த பணம் திரு திருடு போனது, நகை திருட்டு போனது, இடத்த வாங்கிக்கிட்டு கொடுக்காம இருக்கிறது, பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்காம இருக்கிறது, யார் மேலேயாவது நம்ம மேலே வந்து செய்வனை செஞ்சுருக்காங்க, அது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து இந்த சீட்டில் எழுதி கட்டுவாங்க. எழுதி கட்டி இப்போ ஒரு பொருளே ஒன்று காணா போச்சுன்னாக்க அந்த சீட்டில் நம்ம வந்து இந்த பொருளே காணா போயிருக்கு, எனக்கு அதை வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுத்தாக்க நான் என்னது செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சீட்டில் எழுதி கட்டுவாங்க. இதை கட்டி மூணு வாரத்துலேயோ இல்லை ஒரு மாதத்துலேயோ அவங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கும். பொருள் கிடைச்சி கிடைச்சதுக்கப்புறம் அவங்க என்ன அதில் எழுதி கட்டியிருந்தாங்களோ அதை கொண்டாந்து செஞ்சுருவாங்க. அது நிறைய பேர் என்ன என்ன வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து வேண்டுதல் நிறையா செய்கிறவங்க வந்து இந்த கிடா வெட்டி பூசை போடுறேன்னு சொல்லுவாங்க. இதுதான் மிகப்பெரிய இங்கே வேண்டுதல். அடுத்தபடியாக காளியம்மனுக்கு பார்த்தீங்கன்னாக்க சேவல் கொண்டாந்து விடுவாங்க, பொட்டைக்கோழி கொண்டாந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் குத்து விளக்கு எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க, குத்து விளக்கு கொண்டாந்து வைப்பாங்க. இதெல்லாம் இங்கே செய்கிற வந்து வேண்டுதல். இந்த பணம் வந்து திருட்டு போனது, பணம் யாராவது கொடுக்க வேண்டியது இருந்துச்சு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அது வந்துச்சுன்னாக்க பணமாகவே செய்கிறேன், எனக்கு இவ்வளோ பணம் கிடச்சிச்சின்னாக்க நான் மூணில் ஒரு பங்கு செய்கிறேன், இல்லை ஒரு நாலில் ஒரு பங்கு செய்கிறேன், இல்லை பாதிக்கு பாதி வைக்கிறேன்னு கூட வேண்டிட்டு போவாங்க. அதே மாதிரி கொண்டாந்து செய்வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொ குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து தொட்டில் கட்டி, அதாவது அங்கேருந்து வர்றவங்க ரெண்டு பேருமா வருவாங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து அவங்க கட்டிட்டு வர்ற சேலையிலேருந்து முந்தானையிலேருந்து கொஞ்சோண்டு கிழிச்சு துணி கிழிச்சு அதில் பழம், பூவு, வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சு அவங்க கையாலே சாமி மடியில் வச்சு இங்கே மேலே கட்டணும். முனீஸ்வரர் சன்னதியில் கட்டினாக்க அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க வேண்டின காரியம் நடைபெறும். அடுத்த வருஷமே அவங்க குழந்தையோடு வருவாங்க. குழந்தை பிறந்துச்சுன்னாக்க குழந்தை கையால் நான் என்னது செய்கிறேன்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. மணி எடுத்து வைக்கிறேன்னு வேண்டியிருப்பாங்க, இல்லைன்னா விளக்கு எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுவாங்க. அதை கொண்டாந்து அடுத்த வருஷமே அவங்க செஞ்சுருவாங்க. இங்கே வேணுனது வேணுனது இது வரைக்கும் நிறைவேறாதவங்கன்னு யாருமே கிடையாது, எல்லாமே நிறைவேறி இருக்குது. வேணும்னா வந்து ஒரு வேண்டுதல் நம்ம வச்சோம்னாக்க அந்த வேண்டுதலுக்காகவே நான் ஏழு வாரம் வர்றேன், எனக்கு இந்த வேண்டுதலை அதுக்குள்ளே நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ஏழு வாரம் நம்ம அந்த கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணோம்னாக்க கண்டிப்பாக அந்த ஏழு வாரத்துக்குள்ளே நம்மளுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறும். அது இல்லாமல் ஒவ்வொரு வேண்டுதலுக்குமே நம்ம ஒரு வேண்டுதல் வச்சோம்னாக்க மூணு வாரம் வர்றேன், அஞ்சு வாரம் வர்றேன், ஏழு வாரம் வர்றேன், அதுக்குள்ளே எனக்கு இதை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வார கணக்காக வந்து வேணுனாக்க கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும் சக்தி வாய்ந்த அம்மன் Veeramakali அம்மன். இந்த முனீஸ்வரன் கோயிலில் வந்து கயிறு கட்டுறது ஃபேமஸாக இருக்கும். ஏவல், பில்லி, கண் திஷ்டிக்கு வந்து மெயினாக கயிறு கட்டுவோம் நாங்கள். எல்லாருமே கட்டிக்கலாம், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே கட்டிக்கலாம். இந்த கயிறு கட்டுறதுக்கு வந்து இந்த மது பழக்கம் உள்ளவங்க வந்து இதை நிறுத்துறதுக்காக இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க கயிறு கட்டுறதுக்காக. சத்தியம் பண்ணி இங்கே முனீஸ்வரர் பக்கத்தில் கீழே சத்தியம் பண்ணி ஒரு வருஷம் நான் சாப்பிட மாட்டேன், ரெண்டு வருஷம் சாப்பிட மாட்டேன், என்னுடைய ஆயுசுக்கு நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து கயிறு கட்டிட்டு போயிருக்கிறாங்க. அந்த கயிறை கட்டிட்டு போய் ஒரு வருஷம் கட்டினாங்கன்னாக்கா ஒரு வருஷம் அதோட நிப்பாட்டிடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஞாபகமே வராது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முனீஸ்வரர் இங்கே இருக்கிறது வந்து. அதே மாதிரி ரெண்டு வருஷம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி போவாங்க. அதே மாதிரி ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களே வந்து என்னமோ சாமி நான் எத்தனையோ நாள் இருக்க பார்த்துருக்குறேன், முடியலை, ஆனால் இங்கே வந்து கயிறு கட்டினதுலேருந்து நான் வந்து ரெண்டு வருஷமாக சுத்தமாக எனக்கு அந்த ஞாபகமே வரல, இப்போ நல்லா இருக்கிறேன், குடும்பம்லாம் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிற நல்லா நிம்மதியாக இருந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முனீஸ்வரர். அதே போல் இங்கே கயிறு கட்டிக்கிட்டு ஒரு இது என்ன கயிறு அப்படின்ட்டு போய் வீம்பாக குடித்தவங்க ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப படுக்கையில் இருக்கிற அளவுக்கு கூட போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து நான் அந்த மாதிரி தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அந்த மாதிரி வந்தவங்களும் இருக்கிறாங்க. இங்கே கயிறு போட்டுட்டு போயிட்டு யாரும் எதுவுமே இது பண்ண முடியாது. அது அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முனீஸ்வரர். ரெண்டாவது இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த Veeramakali Amman கோயிலில் வந்து முறைப்பாடுன்னு சொல்லிட்டு தீக்கிறவங்க நிறைய பேர் வருவாங்க. அதாவது நம்ம இங்கே கோயிலே வந்து யாரையும் ஒருத்தவங்க மேலே பழி போடாட்டியும் நம்ம வீட்டிலே இருந்து நினச்சாலும் இதனுடைய குறை வந்து அங்கே நிறைய இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் Veeramakali Amman. அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வீட்டிலேருந்து நான் வீட்டிலேருந்து தான் சாமி நினச்சேன், அவங்களோட இப்போ நான் ராசியாக போயிட்டேன், எனக்கு வந்து ரொம்ப கோ குறை கோளாறு பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி சொல் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து ரெண்டு பார்ட்டியுமே வந்து இங்கே வந்து அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி ரெண்டு பேரும் துண்ணூறு மாற்றி பூசிக்கிட்டு அதுக்கப்புறம் போனால் தான் அதனுடைய குறை தீரும். அதுவும் இங்கே நிறையா வந்து இது பண்ணியிருக்காங்க. அம்பாளுக்கு வந்து ரெண்டு அபிஷேகம், காலையில் ஒன்று, மதியானம் மூணு மணியை போல் ஒரு அபிஷேகம் ஒன்று, அந்த மூணு நாட்களில் மட்டும். மற்ற நாள் எல்லாமே வந்து ஒரு அபிஷேகம் தான், ஒரே ஒரு ஒரு நைவேத்தியம் மட்டும்தான் டெய்லியும். இங்கே பார்த்தீங்கன்னா முனீஸ்வரருக்கு வந்து கிடா வெட்டுறது இங்கே ஃபேமஸாக இருக்கும். இங்கே இந்த வேண்டுதலை வந்து நிறைய பேர் வேண்டிக்குவாங்க. எங்களுக்கு இந்த காரியம் நடந்துச்சுன்னாக்க கிடா வெட்டி நாங்கள் பூஜை போடுறோம், எனக்கு இந்த காரியத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க. நிறைய பேர் அது மாதிரி நடந்து ரெட்டை கிடாயெல்லாம் இங்கே வெட்டி பூஜை போட்டிருக்கிறாங்க. இந்த முனீஸ்வரருக்கு இந்த கிடா வெட்டுறது வந்து திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமை நைட்டும் ரெண்டு நாள் மட்டும்தான் நடக்கும். இந்த கிடா வெட்டு மார்கழி மாதத்தில் புரட்டாசி மாதத்துலேயும் கிடையாது. மற்ற அனைத்து மாதத்துலேயும் ரெண்டு நாள் கிடா வெட்டு வாரத்தில் ரெண்டு நாள் நடக்கும். அது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கொண்டாந்து வேண்டுதலுக்காக விட்டுட்டு போவாங்க கிடாயை. ஒரு சில பேர் வெட்டி பூச போகிறேன்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. இந்த கொண்டாந்து விட்டுட்டு போகிற கிடாயையும் நாங்களே எங்களுடைய செலவில் நாங்களே அதை அதை வெட்டி முனீஸ்வரருக்கு படையல் போட்டுருவோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த கோயிலோட வரலாறு வந்து இதுக்கு முன்னாடி முன்னோர்கள் சொன்னது வந்து என்ன சொல்லி சொல்லியிருக்காங்கன்னாக்க, காளின்னு இங்கே ஒரு தெய்வம் இருந்திருக்கு. அந்த காளிங்கிற தெய்வமும் முனீஸ்வரர் இப்போ இருக்கிற வீர மகாமுனீஸ்வரருக்கு முன்னாடி செம்முனின்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அந்த செம்முனி வந்து மனித காவு வாங்கியிருக்கிறாரு. இந்த காளிங்கிறவங்க எருமை கடை வாங்கியிருக்காங்க, காவு வாங்கியிருக்கிறாங்க. இந்த செம்முனிக்கு வருஷம் ஒரு ஆண் குழந்தை வந்து பலி கொடுத்துருக்குறாங்க அந்த காலத்தில். அது யார் கொடுத்துருக்குறாங்கன்னா, நாங்கள் பூஜை செய்கிற வகையறாவில் ஒரு ஒரு ஒருத்தவங்க ஒரு வருஷத்துக்கு ஒருத்தவங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி கொடுத்துக்கிட்டு வந்ததில் ஒரே ஒரு ஒருத்த ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு வாரிசு மட்டும்தான், அவங்களுக்கு வீட்டுக்காரரும் கிடையாது, ஒரே ஒரு குழந்தை மட்டும், ஆண் குழந்தை மட்டும்தான் இருக்குது அந்த அம்மாவுக்கு. இங்கே பூஜை பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் ஆள் இல்லை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஐயனார் சன்னதியில் வந்து அந்த அம்மா ரொம்ப முறையிட்டு அழுது, உனக்கும் பூஜை பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இந்த குழந்தைய விட்டால் எனக்கும் வழி இல்லை அப்படின்னு சொல்லி அழுதப்ப இந்த செம்முனியை அடக்கக்கூடிய ஆள் இந்த சுற்று வட்டாரத்தில் யார் இருக்கிறா அப்படின்னு இந்த ஐயனார் தேடி, அப்படி தேடிய போது வீரப்பூரில் இருக்கிற மகாமுனி அவர் தான் வந்து இந்த செம்முனியை அடக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லி வீரப்பூரில் போயிட்டு ஐயனார் இந்த முனிக்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எங்கள் ஊரில் மனித காவு வாங்கி ஒரு முனி இருக்குது, அதை வந்து அடக்கணும், வேறு வழி இல்லாமல் வந்துட்டு வந்து சொ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்போ, நான் வந்தாக்க எனக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு இந்த முனீஸ்வரர் கேட்டிருக்காரு. அப்போ தான் அந்த ஐயனார் சொல்லியிருக்காரு, நீ வந்தியன்னாக்க உனக்கு குட்டியும் முட்டியும் தர சொல்கிறேன், எனக்கு பூஜை பண்ணுறவங்க வகையறாவில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குட்டின்னாக்க இந்த வெள்ளாட்டு கிடா, இந்த வெட்டுறோம் பார்த்தீங்களா, கிடா வெட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த கிடா. முட்டிங்கிறது பானை, மண்பானை, அது ரெண்டையும் தர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு சொல்லி செம்முனி தலையில் இந்த முனீஸ்வரர் தூக்கி காலை வச்சுட்டார், மேலே வச்சுட்டாரு. அப்படி வச்சதில் அந்த செம்முனி வந்து பூமிக்குள்ளே போயிட்டார், தர தரக்குள்ளே போயிட்டார். இந்த செம்முனி ஒரு கால் மட்டும்தான் பெரம்பூரில் இருக்குது. இப்போ இந்த வீரமாகாளி கோயிலில் ஒரு கால் மட்டும்தான் இருக்குது. அங்கே இருந்த வாக்கிலே தூக்கி வச்சதுனால இங்கே இருந்த அந்த காளி சிலை எல்லாமே வந்து பூமிக்குள்ளே போயிடுச்சு. இந்த செம்முனியும் பூமிக்குள்ளே போயிட்டார். அதுக்கப்புறம் மகாமுனி வந்ததுலேருந்து இன்னையிலேருந்து நான் வீரப்பூர்லேருந்து வந்ததுனால வீர மகாமுனி என்று நான் விளங்குகிறேன். நீ காளியாக இருக்கக்கூடாது, நீ வந்து இன்னையிலேருந்து வீரமகாளியாக அருள் புரியணும். உனக்கு வந்து பொட்டைக்கோழி படையல், எனக்கு வெள்ளாட்டுக்கிடா படையல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதிலிருந்து தான் வந்து இந்த முனீஸ்வரருக்கு கிடா வெட்டி நாங்கள் வாரம் தவறாமல் திங்கக்கிழமை நைட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு ரெண்டு நாள் என்ன ஒரு இதாக இருந்தாலும், எத்தனை கிடா வந்தாலும், ஐம்பது கிடா வந்தாலும் நூறு கிடா வந்தாலும் ஒரு கிடா வந்தாலும் அதை வெட்டி முனீஸ்வரருக்கு வந்து நாங்கள் உள்ள படையல் போட்டுருவோம். வந்து எல்லா வேலையுமே நாங்கள் தான் பார்க்கணும். கிடா வெட்டுறதுலேருந்து, உரிக்கிறதுலேருந்து, சமையல் பண்ணுறதுலேருந்து, படையல் போட்டு பங்கு பிரித்து கொடுக்குற வரைக்கும் நாங்கள் தான் எல்லாமே பார்க்கணும். இப்படி இந்த முனீஸ்வரர் விளங்கிக்கிட்டு வர்றாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு திருவிழா காலம் வந்து திருவிழா காலம் சித்திரை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுறது. அதுக்கு காப்பு கட்டுறது வந்து இந்த கோயிலுக்கு காப்பு கட்டுறது கிடையாது. ஊருக்குள்ளே பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு ஐயனார் கோயில், வாட்டாருடைய ஐயனார் வளத்தாரப்பன்னு ஒரு சன்னதி இருக்குது. அது வந்து கிராமத்து கோயில். அங்கே தான் காப்பு கட்டுறது. இங்கே வந்து அதிலேருந்து இந்த கிடாயெல்லாம் வெட்ட மாட்டோம். அந்த திருவிழா டயத்தில் கிடா வெட்ட மாட்டோம், இதெல்லாம் பண்ண மாட்டோம். எல்லாம் சுத்தபத்தமாக இருக்கும். அந்த கிட அந்த திருவிழா டயத்தில் இந்த கோயிலுக்கு பால் குடம் எடுத்து வருவாங்க. அதாவது வைகாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையிலேருந்து திருவிழா ஆரம்பிக்கும். நாலு நாள் திருவிழா. அந்த முதல் நாள் வந்து பில்லி போடுறது. அதாவது அந்த வளத்தாரப்பன் கோயிலில் வந்து பில்லி போடுவாங்க. அந்த பில்லி போடும்போது வந்து இந்த ஏற்கனவே இங்கே கொடுத்திருந்த இந்த குழந்தை காவுக்காக அதை நம்ம இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஒரு சின்ன குழந்தைய இப்போவும் உட்கார வச்சு அந்த குழந்தை கழுத்தில் கத்தி அப்படி வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே பில்லி போடுவாங்க. அந்த பில்லி போடும்போது வந்து இந்த தொடையெல்லாம் கிழிப்பாங்க. அங்கே அந்த இதுக்கு பதிலாக அந்த குழந்தைய காவு கொடுக்கறதுக்கு பதிலாக ரத்த காவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தொடையெல்லாம் கிழித்து அங்கே வந்து பில்லி போடுவாங்க. அதுக்கு மறுநாள் முதல் வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை முடித்த மறாவது நாள் சனிக்கிழமை தேரோட்டம். தேரும் அந்த கோயிலுக்கு தான். இங்கே வந்து தேரெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. தேரும் அந்த கோயிலுக்கு தான். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பால் குடம் அந்த கோயிலேருந்து எடுத்து இங்கே வீரமாகாளி கோயிலுக்கு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. திங்கக்கிழமையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளியூர் பக்த கோடிகள்லாம் வந்து திங்கக்கிழமை பால் குடம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் பக்த கோடிகள் பால் குடம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இங்கே அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. பெரம்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் பெரம்பூரில் அமைந்திருக்கு இந்த கோயில்.